அதாவது போதுமா?
அங்க வாங்க, ஊருக்கு தெக்க வாங்க.
இருக்கு.
இங்க போட்டா வீச போகுது.
இல்ல பாடு தவறு.
ஓ அவுளு.
நாங்க தாமர மலர் எடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்சை கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். ஐயனார் சபையோர்கள் பேச்சை கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
நாங்க தாமரை மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். நாங்க தாமரை மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு தயவுடனே வந்துட்டோம்.
ஆஹா,
இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு தயவுடனே வந்துட்டோம்.
நாங்க பிச்சி மலர் எடுத்து
நாங்க பிச்சி மலரெடுத்து பிரியாமத்தான் கும்பிட்டோம். பிச்சி மலரெடுத்து பிரியாமத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள பெரியவர்கள் பேச்ச கேட்டு பிரியமுடனே வந்துட்டோம். இங்க உள்ள பெரியவர்கள் பேச்ச கேட்டு பிரியமுடனே வந்துட்டோம்.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அய்யனார் ஊத்து ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த அய்யனார் ஊத்து ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம்.
அள்ளி மலரெடுத்து அண்ணாவியே கும்பிட்டோம். அள்ளி மலரெடுத்து அண்ணாவியே கும்பிட்டோம். இந்த அய்யனார் ஊரை தேடி ஆட்ட தூக்க வந்துட்டோம். அய்யனார் ஊரை தேடி ஆட்ட தூக்க.
ஏன்னா உடம்புக்கு எப்படி இருக்கு?
உடம்புக்கு ரொம்ப நாளா முடியாம தான் கிடக்கு.
முடியாம தான் கிடக்கா கூறி விட்ட வேலை.
ஆமா, என்னண்ணே?
ஏன்னா இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல இன்னைக்கு நம்ம கயத்தாறு அதுக்கு உட்பட்ட அய்யனார் ஊத்து மாநகரத்துல இந்த அய்யனார் ஊத்து ஊரை பேரை சொன்னா போதும்.
மாவட்டத்துல சரி, மாநகர்ல சொன்னா போதும்.
என் தம்பி இந்த தரையில ஒரு ஈ எறும்பு கூட நெஞ்சில பயந்துகிட்டே உருக்கிட்டு போகும்.
அண்ணே ஈ எறும்பு கூட ஊறிக்கிட்டு போகும்.
அப்பேற்பட்ட ஊர்ல நீ ஆட்டை எடுக்க கூட ஆட்டத்துக்கு கூடாது.
ஆமா, வேற என்ன செய்ய? அப்படியா? உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா?
அறிவு குத்தாலத்துல இருக்கு.
அறிவு குத்தாரத்தான் இருக்கும். இல்ல மண்டையில அறிவு இருக்கா?
அறிவு இருக்கு.
ஏன்னே இது அதான் ஐயனார் ஊத்து நம்ம ஊரு, நம்ம சொந்த ஊரு, நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க சொக்காரங்க.
பூரா நம்ம ஊர் தான். சொந்தக்காரங்க சொத்தாரங்க. ஆமா, அப்படி சொல்லுடா.
நம்ம ஊருக்குள்ள வந்து ஆட்டை தூக்கலாமான்னு? நம்ம ஊர்ல வந்து ஆட்டை தூக்கலாமா?
தூக்க கூடாது, தூக்க கூடாது அப்படி சொல்லு.
அது தப்பான செயல். ஆடு குட்டி ஓட்டு மெலிஞ்சோ இருக்கும், அதுக்காண்டி நல்லா கெடாயா பார்த்துக்கிட்டு போகணும்.
சரி சார், நிறையா தூக்குவையா?
ஆமா,
கிருஷ்ண மைச்சட்டை பாத்தியா?
என்ன
நல்லா கொட்டை விட்ட போட்டு விட்டுருக்காரு.
அப்படியா?
நல்லா கம்பு, மூங்கில் கம்பு.
அவர் கோட்டையை நான் பார்க்கலப்பா.
சார் கொட்டவரா அருமையா இருக்கு.
கோட்டையா? சரி,
உன்னை தலைகளை தொங்க விட்டு உன் முடிய விட்டுருவாங்க, உன்னை தோலை உரிச்சிருவாங்க.
சரி, தோல் மட்டும்தான் இருக்கு, அதை உரிச்சிருங்க.
அப்படியா தம்பி?
ஆமா,
ஆடுவதற்கும் பாடுவதற்கும்
ஆடுவதற்கும் பாடுவதற்கும் ஆட்டம் முடிஞ்சோன்னு அவுத்து போட்டு ஓடுவதற்கும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஓடணும்ல.
இதைத்த அப்படியா நாங்க அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம்.
ஆமா.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஐயனார் அருமையான ஊரை தேடி பெருமையுடன் வந்துட்டோமா. இந்த ஐயனார் ஊத்து ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோமா.
அள்ளி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அள்ளி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம ஐயனாருக்கு ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம்.
இல வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் தேவர் இன வாலிபர்கள் பேச்சை கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம். தேவர் குல வாலிபர்கள் பேச்சை கேட்டு வரிசையுடனே வந்துட்டோமா.
வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். எங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம். எங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம்.
நாங்க முல்லை மலர் எடுத்து முருகனைத்தான் கும்பிட்டோம். முல்லை மலர் எடுத்து முருகனைத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள மூத்தோர்கள், இங்க உள்ள மூத்தோர்கள் பேச்சை கேட்டு மும்மாரமா வந்துட்டோம். இங்க உள்ள மூத்தோர்கள் பேச்சை கேட்டு மும்மாரமா வந்துட்டோமா.
முல்லை மலரெடுத்து முருகனை தாங்கும் விட்டோம். முல்லை மலரெடுத்து முருகனை தாங்கும் விட்டோம். எங்க உள்ள மூத்தவர்கள் பேச்ச கேட்டு மும்மரமா வந்துட்டோம். எங்க உள்ள மூத்தவர்கள் பேச்ச கேட்டு மும்மரமா வந்துட்டோம்.
நாங்க கண்டுகிட்ட மேல கண்டுகிட்ட நாங்க கணபதிய கண்டுகிட்ட மேல கண்டுகிட்ட நாங்க கணபதிய.
அரே
இதிலே காத்திருக்கிற சபையோர கையெடுத்து கும்பிட்டோம். இதிலே காத்திருக்கிற சபையோர கையெடுத்து கும்பிட்டோம்.
அத கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். இங்க காத்திருக்கிற சபையோரே கையெடுத்து கும்பிட்டோம். இங்க காத்திருக்கிற சபையோரே கையெடுத்து கும்பிட்டோம்.
நாங்க போட்டுக்கிட்ட மேல போட்டுக்கிட்ட நாங்க வள்ளிக்கரு மேல போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்ட மேல போட்டுக்கிட்ட நாங்க வள்ளிக்கரு மேல போட்டுக்கிட்டோம். இதிலே அமர்ந்திருக்கிற சபையோருக்கு அதிக வணக்கம் போட்டுக்கிட்டோம். இதிலே அமர்ந்திருக்கிற சபையோருக்கு அதிக வணக்கம் போட்டுக்கிட்டோம்.
ஐயா போட்டுக்கிட்டோம், ஐயா போட்டுக்கிட்டோம் நாங்க வள்ளிக்கரு மலை போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டோம் ஐயா போட்டுக்கிட்டோம் நாங்க வள்ளிக்கரு மலை போட்டுக்கிட்டோம். இங்க அமர்ந்திருக்கிற சபையோருக்கு அதிக வணக்கம் போட்டுக்கிட்டோம். இங்க அமர்ந்திருக்கிற சபையோருக்கு அதிக வணக்கம் போட்டுக்கிட்டோம்.
நாங்க குருவே வானங்கு நாங்க கோடி சரணம் போடுவோம். குருவே வானங்கு நாங்க கோடி சரணம் போடுவோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம்.
குருவே கோடி சரணம் போடுறோம். குருவே நாங்க கோடி சரணம் போடுறோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிய அருவாளை கொண்டு போடுவோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிய அருவாளை கொண்டு போடுவோம்.
சேரவந்த வேலை என் தெற்கல ஒரு தமாரி பேர, என் ஆக்கட்ட வேற, என் கூடட்ட வேற, குப்பை பேர.
என்னப்பா என்னண்ணே என்ன இவ்வளவு பட்டம் கொடுக்காத எனக்கு செமக்க முடியலடா.
ஆமா, நான் மூலத்தெல்லாம் பெத்தாரா?
ஏண்டா அப்படி மூலதெல்லாம் பக்கல நேரா ஒரு 100 101க்கு போன், 108க்கு போன் போட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்துச்சு. நேரா கங்கராம ஜிஹெச்ல வச்சு பெட்டில் வச்சு பெத்து போட்டான்.
உள்ள என் கூடு கட்ட வேற, என் தம்பி ஆட்டுக்கு வாங்கி அருவாளை கொண்டு போற போறியா?
ஆமா. என்ன சரி, நாங்க செட்டு அடிப்போம்.
அருவாளை கொண்டு போட்டு என்ன செய்ய போற? யாராரு?
நானு இந்த புள்ள அந்த புள்ள பூரி செட்டு.
என்ன செட்டு? பூரி செட்டா?
ஆமா, மைக்கு செட்டா அது கரண்ட் வருமியா.
அவரு மைக் செட்டு அடிக்காம போன. அப்படி ஹோட்டல் தான், ஹோட்டல் வச்சு நான் நல்லா பூரி செட்டு அடிக்கலாம்.
ஆமா, இவன் நல்லா மாவு நல்லா நல்லா மாவு விளைவா, இவன் நல்லா உருட்டுவா.
அவ பண்ணிதானா? உருட்டு வா தம்பி.
ஆமா, நான் போட்டு போட்டு எடுத்துருவேன்.
என்னத்த இல்லையா?
இல்ல வடை சட்டியில என்ன சட்டியில போட்டு போட்டு எடுப்போம்பா பூரி.
இவர் என்ன செட்டியை போட்டு எடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா புசு புசுன்னு வருவா.
தம்பி, அண்ணன் வந்து பார்த்தாலும் மண்ணாவியை மறக்கக்கூடாது.
அண்ணாவிய மறக்க கூடாது,
அதான் சோறு வந்து பார்த்தாலும் சொல்லி கொடுத்த வாத்தியார மறக்கக்கூடாது.
வாத்தியார மறக்க கூடாது, நான் ஒரு நாள் மறக்க கூடாது.
நான் ஒரு நாள் மறந்தாலும் மறக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
சொல் ஒரு நாள் மறந்தாலும் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரு. தம்பி, கனவுக்கு துரோகம் செஞ்சாலும் குருவுக்கு துரோகம் செய்யக்கூடாது.
அண்ணே, குருவுக்கு துரோகம் செய்யக்கூடாது. ஆமா, பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்ணீரும் வேந்தனும் வேந்தனக்காது வேந்தன் வேந்தன் வேந்தனும் சீசன் முடிஞ்சு போச்சு.
அது ஆபத்துக்கு பிள்ளையும் அது பசிக்குள்ளாத அன்னமும் தாபத்தை தீராத தண்ணீரும் சரித்திர மரியாதை பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் வேந்தனுக்குமா வேந்தனுக்கு கோபத்தை அடக்காத வேந்தனும் குருமரியா சீடனும். என்ன சீச
குற்றாலத்துல
அவர் குடத்தை வைக்க சொல்லு.
செவப்பும் நல்லா சீச இருக்கியா?
இருக்கா
செம்பும் குடமும் காட்டுறது.
ஏதாவது பாடையில தண்ணி வடிச்சாலும் விட மாட்டா.
யார் இவளா?
தண்ணி அப்படி நாக்கிட்டே அடிக்கடி குடிச்சிருவா.
நான் கிணத்தி குடிச்சிருவா.
அதே மாதிரி குத்தாலத்துக்கு போறதுக்கு முடிவு இருக்கு.
மூலிகை மருந்துப்பா, மூலிகை தண்ணி.
ஆமா, நல்லா இருக்கும்ல குடிச்சா தம்பி.
ஆமா அண்ணே, சீடனும் தீர்த்தம்
அதே மாதிரி குருமொழி அறியா சீடனும் பாவத்தை தீரா தீர்த்தம். அதாவது இது யாரும் பயன் கிடையாது.
பயன் இல்லைன்னு இருக்காங்க.
ஏன்னா தம்பி, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஏன்னா இலக்கன்று பயம் அறியாது, அதான் பசி ருசி அறியாது, நித்திர சுகம் அறியாது.
என்னண்ணே? ஆமா, பயம் அறியாது, ருசி அறியாது, சுகம் அறியாது.
அதுபோல வாத்தியார வணங்கினாத்தான் மலை போல முன்னுக்கு வரலாம்.
ஆமா, சரி, அப்படியா?
ஆமாமா
அவர் வணங்கினாலும் எனக்கு ஒண்ணுக்கு வரும்.
ஐயா தம்பி, அதான் மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா அண்ணே. ஓ அப்படி.
தெய்வம் தான் நாலாவது சொல்லியிருக்காங்க.
ஓ, நாலாவது தான் தெய்வமே, முன்னணி தெய்வம்.
அன்னை பிதா முன்னறி தெய்வம். அதாவது மாதா பிதா, அதாவது தம்பி குரு, நாலாவது தெய்வத்தை சொல்லியிருக்காங்க.
ஆமா, குரு தெய்வத்தை வணங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாமா.
அண்ணே,
நாங்க குருபானக்கு நாங்க கோடீஸ்வரனை போடுவோம். குருபானக்கு நாங்க கோடீஸ்வரனை போடுவோம். எங்களுக்கு ஆட்டேன் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம். ஐயா ஆட்டேன் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம்.
குருவ வணங்குற கோடி சரணம் போடுவோம். குருவ வணங்குற கோடி சரணம் போடுவோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிக்கு அதிக வணக்கம் போடுவோம்.
வந்தேனமுனா வந்தேன நாங்க வந்த சபையர வணங்குறோம். வந்தேனமுனா வந்தேன நாங்க வந்த சபையர வணங்குறோம். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமும் சந்தனம். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமும் சந்தனம்.
வந்தேனமய வந்தேன வந்தத பையர வணங்குறோம். வந்தேனமய வந்தேன வந்தத பையர வணங்குறோம். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ஐயா சந்தனத்தை பூசு காத்தா பையோர்களே பாருங்க, சந்தனத்தை பூசு காத்தா பையோர்களே பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க, நீங்க இருந்து கதைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க, இதுல இருந்து கதைய பாருங்க.
ஐயா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க இருந்து கதைய பாருங்க.
வெத்தலையில வெத்தலை எங்க மடத்து பட்டி வெத்தலை, வெத்தலையில வெத்தலை எங்க மடத்து பட்டி வெத்தலை. நாங்க காலையிலே வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க காலையிலே வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை.
ஐயா வெத்தலையின வெத்தலை இது மனசு பற்றி வெத்தலை, வெத்தலையின வெத்தலை இது மனசு பற்றி வெத்தலை. நாங்க காலையிலே வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க காலையிலே வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை.
அடி வெத்தலை பாக்க போடுங்க நல்ல வேடிக்கையா பாருங்க, வெத்தலை பாக்க போடுங்க நல்ல வேடிக்கையா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க, நீங்க இருந்து கதைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க, சபை இருந்து கதைய பாருங்க.
ஐயா வெத்தலை வாக்க போடுங்க எங்க வேடிக்கைய பாருங்க, வெத்தலை வாக்க போடுங்க எங்க வேடிக்கைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க இருந்து கதைய பாருங்க.
ஐயா சின்ன சிறு வயதில எடுத்து வந்தோம் கலைகளை, சின்ன சிறு வயதில எடுத்து வந்தேன் கலைகளை. இதுல சிறு பிழைகள் இருந்துட்டாலும் மன்னிக்கணும் பொது சபையில, இதுல சிறிய பிழை இருந்துட்டாலும் மன்னிக்கணும் பொது சபையில.
சின்ன சிறு வயதில் எடுத்து வந்தேன் கலைகளை, சின்ன சிறு வயதில எடுத்து வந்தேன் கலைகளை. சின்னஞ்சிறு பிள்ளை இருந்தால் பொறுக்க வேண்டும் சபையிலே, சின்னஞ்சிறு பிள்ளை இருந்தால் பொறுக்க வேண்டும் சபையிலே.
சபையிலே.